வேழமுகத்தான் பிறந்து வந்தான், எங்கள் வேதனை போக்க விரைந்து வந்தான். தொந்தி குலுங்கியே அசைந்து வந்தான், எங்கள் தொல்லை தூர துரத்த வந்தான். வேழமுகத்தான் பிறந்து வந்தான், எங்கள் வேதனை போக்க விரைந்து வந்தான். அருகம் புல்லெடுத்து அழகாய் சேர்த்தோம், எருகம்பு கோர்த்து மாலை தொடுத்தோம். பூரண மோதகம் பிடித்து வைத்தோம், பூரண வாழ்வை வேண்டியே நின்றோம். மண்ணை பிடித்து அவனை அழைத்தோம், மண்ணை காக்க உயிர்ப்பித்து வந்தான். வேழமுகத்தான் பிறந்து வந்தான், எங்கள் வேதனை போக்க விரைந்து வந்தான்.